அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எல்லா வளமும் பெற்று நலமோடு வாழ வேண்டும். வாழ்க வளமுடன். இப்போ July மாத raasi palangal பார்த்துட்ருக்கோம். July 1ஆம் தேதியிலேருந்து 31ஆம் தேதி வரைக்கும் சிம்ம ராசிக்கு பலன்கள் எப்படி இருக்கும்? சிம்ம ராசினால ஒரு சொல்லும் போதே ஒரு கம்பீரமாக இருக்கா இல்லையா? இந்த சிம்ம ராசியில் பிறந்த நீங்கள் எப்போவுமே கம்பீரத்தோடு இருக்கணும்னு தான் ஆசைப்படுவீங்க. மடிப்பு களையாத சட்டை, மடிப்பு களையாத துணி போடுறவங்க சிம்ம ராசிக்காரங்க. அவங்க முகத்தை பார்த்தாலே ஒரு பிரகாசமாக இருக்கும். காலச்சக்கர ராசிக்கு 5வது ராசி சிம்ம ராசி. இந்த ராசியில சூரியன் வந்து ஆட்சியாகிறார். இப்போ உலகத்துக்கெல்லாம் வெளிச்சம் கொடுக்கிறவர் சிம்ம ராசியில ஆட்சியா இருக்கிறதுனால தான் அது Semam. அந்த சிம்ம ராசிக்காரங்களும் அப்படித்தான், மற்றவங்களுக்கு எந்த அளவுக்கு உதவி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு உதவி செய்வாங்க. சூரியன் எந்த விதமான பிரதிபலனையும் எதிர்பார்க்காம 6 மணி ஆனால் டான் உதிக்கிற மாதிரி இந்த சிம்ம ராசிக்காரங்க எந்த வேலையாக இருந்தாலும் காலையில் நேரமே எந்திரிச்சு அதிகாலையில் எந்திரிச்சு செய்யக்கூடியவங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க. எதையும் எதிர்பார்க்க மாட்டாங்க, யாரையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. 6 மணிக்கெல்லாம் நீட்டாக எந்திரிச்சு அவங்க வேலையை அவங்க செய்யறதுக்கு தயாராகிடுவாங்க. சிங்கத்தோட குகைக்குள்ளே போகிறதுக்கு யானை கூட பயப்படும். அந்த அளவுக்கு சிங்கம் அப்படின்னா பவர், அதாவது வலிமை. அது போலதான் இந்த சிம்ம ராசிக்காரங்க. இந்த சிம்ம ராசியை பற்றி பேசும்போது நம்ம பேசுகிறதே ஒரு கம்பீரமாக இருக்குது. இப்போ இந்த மாதம் July மாதம் கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சிம்ம ராசிக்கார அதிபதி சூரியன் வந்து மிதுனத்தில் இருக்கார். July மாதம் 17ஆம் தேதி வரைக்கும் மிதுனத்தில் இருப்பார். அடுத்தது இவங்க உங்களோட ராசிக்கு மூன்றாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியான சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு போயிட்டார். சுக்கிரன் வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறது அவ்வளோ ஒரு பெரிய சிறப்புகளை கொடுக்காது. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 4ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் செவ்வாயும் 12ஆம் இடத்துக்கு போயிட்டார். அப்போ தாய் தந்தைகிட்ட இந்த மாதங்கள் சில வாக்குவாதங்களை தவிர்த்துக்கணும். அப்பா அம்மாவுக்கு சில செலவுகள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா 12ஆம் இடத்துல போய் நீசமாயிட்டார் வேற. அதனால அப்பா அம்மாவுக்கு ஒரு வைத்திய செலவு பார்க்கறது, இது எல்லாமே இந்த July மாதம் 21ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கே செவ்வாய் பகவான் வந்துடுவார்.
அப்போ எப்படி இருக்கும்? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார். இப்போ 4ஆம் இடத்துல கேது வந்ததுலேருந்து நீங்கள் ஏதாவது வீடு வாங்கலாம், சொத்து வாங்கலாம் அப்படின்னு எவ்வளவோ முயற்சி பண்ணுறீங்க. ஆனால் உங்களால் முடியாது. அது தடை பண்ணிக்கிட்டே இருக்கும். எந்த ஒரு விஷயங்களையுமே தடை பண்ணிக்கிட்டே இருக்கும். அது 4ஆம் பாவம் அப்படிங்கிறது ஒரு வண்டி வாங்குறது, வண்டி வாங்குறது, ஒரு வாகனம் வாங்குறது, ஒரு வீடு வாங்குறது, ஒரு சொத்து வாங்குறது, இது எல்லாமே உங்களுக்கு தடையாகவே இருந்துகிட்ருக்கும். இப்போ 4ஆம் அதிபதியும் 12ஆம் இடத்துக்கு போய் நீசமாயிட்டார். இப்போ எதையாவது ஒரு சொத்து வாங்கலான்னு போனீங்கனாலும் அது ஏமாற்றத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும். உங்கள் ராசிக்கு 2ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியான புதன் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போ கடந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் முழுவதுமே தொழில் ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும். அடுத்தது 11 July வந்து 8ஆம் தேதிக்கு மேலே புதன் 11ஆம் இடத்துக்கு லாபஸ்தானத்தில் வந்து ஆட்சி ஆகிறார். அப்போ நீங்கள் பேசினா லாபம். நீங்கள் என்ன தொழில் செஞ்சீங்கனாலும் உங்கள் பேச்சு மூலியமாக நல்ல லாபம் கிடைக்கும். உங்களோட பேச்சு இன்னும் கவர்ச்சி ஆயிரும், இன்னும் அழகாயிரும். நல்லா பேசி மற்றவங்களை கவர்ந்துருவீங்க. சிம்ம ராசிக்காரங்க எப்பவுமே பேச்சில் திறமைசாலிகள். ஏன்னா 2ஆம் அதிபதி புதனாக இருக்கிறதுனால அழகாக தெளிவாக நிதானமாக புத்திசாலித்தனமாக பேசுவாங்க. அடுத்தவங்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய தன்மையில் பேசுவாங்க. அந்த அதிபதி வந்து 10ஆம் இடத்துல இருக்கிறனால தொழிலில் நல்ல லாபத்தை சம்பாதிப்பாங்க. 8ஆம் தேதிக்கு July 8ஆம் தேதிக்கு மேலே 11ஆம் இடத்துக்கு வர்றதுனால இவங்க எதிர்பாராத ஒரு லாபம் கண்டிப்பாக கிடைக்க போகுது. சரி, சனி பகவான் எங்க இருக்காரு? சிம்ம ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். சனி பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்பு. இவருக்கு 7ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் குடும்பத்தில் சில பல பிரச்சனைகளை கொடுக்கும். தொழில் நல்லா இருந்தால் குடும்பத்தில் பிரச்சனைகளை கொடுக்கும். குடும்பம் நல்லா இருந்தால் தொழிலில் பிரச்சனைகளை கொடுக்கும். இவங்களுக்கு எப்பவுமே இந்த சிம்மராசி பொறுத்தளவுக்கு அப்படித்தான் இருக்கும். 7ஆம் இடத்துல குரு இருக்கார். குரு இருந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. இப்போ 11ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, உங்கள் ராசியும் பார்க்கும்போது எப்படி இருக்கும்? நீங்கள் குருவாக மற்றவங்களுக்கு ஒரு வழிகாட்டினீங்கன்னா இந்த மாதம் அருமையாக இருக்கும். அது அப்படியே நடக்கும். நீங்கள் யாரோ ஒருத்தருக்கு இந்த தொழில் செய்யுங்க, இந்த தொழிலுக்கு ஒரு பிளான் போட்டு தரேன் நான் அப்படின்னு சொல்லி ஒன்று ஏற்பாடு பண்ணி கொடுத்தீங்கன்னா அதன் மூலிமா அவங்க ரொம்ப நல்ல லெவலில் வளர்ந்துருவாங்க. இந்த மாதம் வந்து அதுக்கு சிறப்பான ஒரு மாதமாக இருக்குது.
ஆனால் பெரியவங்க கிட்ட நீங்கள் கொஞ்சம் மரியாதையாக நடந்துக்கணும். ஏன்னா குரு வக்கரமாக இருக்கிறதுனால 7ஆம் இடத்துல நீங்கள் குருவாக யார் நினைக்கிறீங்களோ அவங்களே உங்களுக்கு ஆப்போசிட்டாக செயல்படுவாங்க. அது இந்த மாத காலகட்டங்கள் நடக்கும். அதையெல்லாம் தவிர்த்துக்கணும் அப்படின்னா குரு வழிபாடு ரொம்ப சிறப்பு. முடியாதவங்களுக்கு ஒரு உதவி செய்யறது, சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் நீங்கள் செஞ்சுட்டே வந்தீங்கன்னா இந்த July மாதம் நல்லாயிருக்கும். ஆனால் July மாதத்தை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசிக்காரங்களுக்கு தான் சிறப்பு. முதல்ல தொழில் நல்லா இருந்துட்டாலே எதுவுமே பெரிய பிரச்சனை இல்லையே. என்னடா லாக்டவுன் டைமாக இருக்குது, இப்போ தான் எல்லாம் முடிஞ்சு அடுத்த மாதம் தொழில் ஆரம்பிக்கிறோமா எப்படி என்னங்கிறது தெரில, ஆனால் சிம்மராசிக்கு இவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களேன்னு நினைக்காதீங்க. யாருக்கு வேலை இருக்கோ இல்லையோ இவங்களுக்கு வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு தொழிலில் இவங்களோட முயற்சிகள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் புதிய முயற்சிகளை இந்த மாதம் தவிர்த்துக்கணும், July மாதம். ஏன்னா 3ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறனால ஒரு தொழில் செய்யலான்னு போய் ஏதாவது ஒரு முயற்சி பண்ணி இறங்குனீங்க அப்படின்னா பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா அது லாஸ் ஆயிடும். என்ன இருக்கோ அதை மட்டும் செஞ்சிட்ருங்க. வேற எந்த புதிய முயற்சிகளையும் நீங்கள் எடுக்க வேண்டாம். இது எல்லாம் சில சில விஷயங்களை தவிர்த்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதம் சிம்ம ராசிக்காரங்க பசுமாட்டுக்கு அகத்துக்கீரை வாங்கி கொடுங்க. உங்களோட லாபம் இன்னும் பல மடங்கு பெருகும். உங்கள் கையால் நீங்கள் கொண்டு கொடுக்கணும். அதே மாதிரி சிம்ம ராசிக்காரங்க திருநங்கைக்கு தானம் கொடுத்தீங்கன்னா இந்த புதனால் உங்களுக்கு நல்ல லாபம் இருக்கிறதுனால அவங்களோட ஆசீர்வாதம் கிடைச்சதுன்னா இன்னும் நல்லா லாபம் கிடைக்கும், இன்னும் நல்லா இருவீங்க. இந்த மாதம் நீங்கள் இதை முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.